அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு, குழந்தை பிறப்பிற்கு நேரம் அவசியமா? பொதுவாக நாளுக்கு நாள் சுகப்பிரசவம் என்பது குறைந்து வருகின்ற காலகட்டத்தில் பெரும்பான்மையாக குழந்தைகள் சிசேரியன் மூலமாகவே இங்கு அறுவை குழந்தை பாக்கியம் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக ஆகிவிட்டது. பொதுவாக குழந்தை பிறப்பிற்கு நேரம் குறிப்பது என்பது மிகவும் அவசியம். அது காலண்டரில் கொடுக்கப்பட்டுள்ள நல்ல நேரமோ கௌரி நல்ல நேரமோ இது போன்ற அமைப்புகளின் குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இல்லை. ஒவ்வொரு நாளும் இங்கே நமக்கும் உதயமாகின்ற கிழக்கு வானில் உதயமாகின்ற ராசியானது லக்னமாக அமையும். அந்த லக்னமே குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். பொதுவாக சித்திரை மாதம் சித்திரை மாதமோ அல்லது மார்கழி மாதமோ ஆடி மாதமோ அல்லது கார்த்திகை தீபத்திற்கு பிறகு குழந்தை பிறப்பது ஒரு அபசகுணமாக, ஒரு சிறப்பில்லாத ஒரு தன்மையாக மக்கள் தனக்கு தானே முடிவு செய்து கொள்கிறார்கள். பொதுவாக அன்றைய நாளில் ஒரு காலண்டரில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு நல்ல நேரம், அதை பார்த்து லக்னத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த நாளுக்கும் அந்த நேரத்திற்கும் நல்ல நேரத்துக்கு காலண்டரில் குறி குறிப்பிடப்படுகின்ற நல்ல நேரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து இங்கே குழந்தை பிறப்புகள் பெரும்பாலும் இங்கே தவறான ஒரு வழிகளில் ஒரு இது பற்றி ஒரு போதிய விழிப்புணர்வு இல்லாத ஒரு காலகட்டத்தில் மக்கள் தவறாக புரிந்து கொண்டு காலண்டரை பார்த்து நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம், இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம், ஆப்ரேஷன் செய்தால் சிறப்பு, எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று ஒரு தவறான ஒரு முடிவிற்கு வந்து விடுகிறார்கள். பொதுவாக குழந்தை பாக்கியத்திற்கு சிசேரியன் மூலம் குழந்தை பாக்கியம் சிசேரியன் மூலம் நாம் நேரம் குறிக்கும் பொழுது இங்கே கோச்சாரத்தில் கிரக நிலைகளை கவனிக்க வேண்டும். நல்ல லக்னம், பன்னெண்டு பன்னிரெண்டு லக்னம் நல்ல லக்னம், லக்னம் லக்னாதிபதியின் நிலைமையை நாம் அன்றைய அன்று ஏற்படி இருக்கின்ற லக்னம் எது சிறந்த லக்னமோ அதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மீன லக்னமோ மேச லக்னமோ பன்னெண்டு லக்னங்களில் ஏதுவாக இருந்தாலும் லக்னம் லக்னாதிபதியின் நிலைமை, நாலுக்குடையவனின் நிலைமை, ஒன்பது குடையவனின் நிலைமையை நாம் முதல் கட்டமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். லக்னாதிபதி ஓரளவு சுப நிலைகளில் இருக்க வேண்டும். ஐந்தாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். நாலாம் அதிபதியும் நாம் கவனிக்க வேண்டும். மிக முக்கியமாக சந்திரனின் கோச்சாரத்தை நாம் பயணிக்க கவனிக்க வேண்டும். சந்திரன் நிற்கின்ற சாரம் தசாபுக்தியை தீர்மானிக்கிறது. நாம் ஒரு லக்னத்தை தீர்மானித்து கொண்டு சந்திரன் பயணிக்கின்ற நட்சத்திரம் லக்னத்திற்கு யோகமான திசையை கொடுக்கிறதா அவயோகமான திசையை கொடுக்கிறதா என்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக மாதங்களின் அடிப்படையில் இங்கே பிறக்கின்ற குழந்தையின் தலைவிதியை தீர்மானிப்பது இல்லை. கேலண்டரில் கொடுக்கப்பட்டுள்ள நல்ல நேரமோ கௌரி நல்ல நேரமோ இதுவும் ஜா பிறக்கின்ற குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இல்லை. குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது கிரக சஞ்சாரத்தில் ஏற்படுகின்ற லக்னத்தின் அடிப்படையிலும் சந்திரனின் பயணத்தின் கோச்சார நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பய பயணிக்கின்றார் என்பதும் நடக்கின்ற தசாபுத்திகளுமே ஜாதகரின் குழந்தை ப குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. எனவே ஒரு நேரம் குறிக்கும் பொழுது எவ்வாறு குறிக்க வேண்டும்? ந லக்னம் லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்குமாறு பார்க்க வேண்டும். ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுள்காரகன் எவ்வாறு இருக்கிறார், ஆயுள்காரகன் நல்ல நிலைமையில் இருக்கின்ற ஒரு அமைப்பில் நேரம் குறிக்க வேண்டும். அதன் பின்னர் லக்னத்திற்கு யோகரா யோகரான தசை நடக்கிறதா, நட்ச சந்திரனின் ச நட்சத்திர பயணத்தை நாம் மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதன் பிறகு லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஆறு எட்டு அதிபதியின் நிலைமை என பன்னிரண்டு ராசிகளின் ஒரு லக்னத்தை நாம் முதலில் தீர்மானித்து கொண்டு ஓரளவு நல்ல நிலையில் அன்றைய லக் அன்றைய நாளில் எந்த லக்னம் சிறப்பான லக்னமோ, பன்னிரெண்டு லக்னமும் சிறப்பான ஒரு அமைப்பில் சிறப்பான லக்னம்தான். ஆனால் குழந்தைக்கு பிறக்கின்ற குழந்தை பிறப்பிற்கு நாம் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு லக்னமானது லக்னத்தின் யோக திசைகள் வர வேண்டும். லக்னத்துக்குடையவனும் எட்டுக்குடையவனும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அதன் பிறகு தாய் ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அதன் பிறகு குழந்தை பாக்கியம் இது போன்ற அமைப்புகளில் நாம் க கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாம் இடம் என்பது மிகவும் வாழ்க்கைக்கு முக்கியம் முக்கியமான ஒரு பாவமாக இன்றியமையாததாக ஜாதகரின் குடும்பம், ஜாதகரின் தனம், ஜாதகரின் பேச்சு, இது போன்ற திருமணம், இது போன்ற விஷயங்களை தீர்மானிக்கின்ற ஒரு பாவங்களாக இரண்டு ஏழு எட்டு இது போன்ற பாவங்களை நாம் மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அன்றைய நாளில் அன்றைய நாளில் லக்னத்திற்கு லக்னாதிபதியின் நிலைமை, லக்னத்திற்கு சுப கிரக தொடர்பு இருக்கிறதா என்று நாம் கவனிக்க வேண்டும். இது போன்று பல்வேறு விதங்களில் நாம் கோச்சாரத்தில் விழுகின்ற லக்னத்திற்கே மிகவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இங்கு மீண்டும் சொல்வது என்னவென்றால், இங்கு கௌரி நல்ல நேரமோ அல்லது வந் அல்லது வெள்ளிக்கிழமை பிறந்தால் யோகமாக இருக்கும், செவ்வாய்க்கிழமை பிறந்தால் அவயோகமாக இருக்கும் என்று அரைகுறை ஒரு அறிவுடனும் இங்கு குழந்தை பாக்கியத்திற்கு நாம் நாள் குறிப்பது குழந்தையின் வாழ்க்கையை எந்த விதத்திலும் வாழ்க்கையின் தரத்தை கூட்டவோ குறைக்கவோ செய்யாது. எனவே முதலில் குழந்தை பாக்கியத்திற்கு தயாராக இருக்கின்ற தம்பதியினர் தாயாரின் ஜாதகத்தில் சந்திராஷ்டம் நாளாக இல்லாமல் இருப்பது ஓரளவு சுப சுப பலன்களை கொடுக்கின்ற, அதிகப்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். எனவே ஒரு குழந்தை பாக்கியம் ஏ ஏற்படுகிறது என்றாலே தாய்க்கு தகப்பனுக்கு ஒரு பெரும்பான்மையான அமைப்புகளில் ஒரு யோகமான திசையாகவே இருக்கும். எனவே தாய் தந்தையரின் ஜாதகத்தை நாம் பரிசோதித்துவிட்டு அன்றைய நாள் சந்திராஷ்டம நாளா நல்ல அமைப்புகளில் இருக்கிறதா என்று நாம் பார்த்து கொண்டு ஒரு நாட்களை தீர்மானித்து ஒரு பத்து நாட்கள் இடைவெளியில் மருத்துவர் நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள சொல்லுவார். அந்த நேரம் அந்த நேரத்தில் நாம் ஒரு நாளை தீர்மானித்து லக்னம், இறுதியாக நான் கூறிக்கொள்வது என்னவென்றால் லக்னம், லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, நாலுக்குடையவன், ஒன்பதுக்குடையவன், அஷ்டமாதிபதி, இது போன்ற கிரகங்கள் எந்த நிலைமையில் இருக்கின்றன, குறைந்தபட்சம் ஒரு நட்பு நிலைமையிலாவது இருக்க வேண்டும். லக்னத்திற்கு யோக திசை வருகின்ற ஒரு அமைப்பாக நாம் குறித்து கொடுக்க வேண்டும். பொதுவாக நாம் வருட கிரகங்களின் பயணத்தை மாற்ற இயலாது. சனி, குரு, ராகு, கேது வருட கிரகங்களான இம் மூன்று கிரகங்களும் பெரும்பான்மையாலும் லக்னத்திற்கு மறையாமலும், இப்போ சனி கும்ப லக்னத்தை குறி குறிக்கின்றோமேயானால் சனி பகவான் ஆறில் இருப்பது நல்ல நிலைமையை கொடுக்கும், பதினொன்றில் இருப்பது நல்ல நிலைமையை கொடுக்கும். மற்ற பாவங்களில் வருட கிரகங்கள் இருக்கும் பொழுது நாம் குரு பகவான் எட்டில் மறையாமலும் கும்பலக்னத்திற்கு பன்னிரெண்டில் மறையாமலும் இருப்பது ஆதிபத்திய சுபகிரகம் இங்கே மறையாமல் இருக்க வேண்டும். குரு பகவான் லக்னத்திற்கு மறையாமல் இருக்க வேண்டும். சுக்கிரனின் நிலைமையை நாம் பார்க்க வேண்டும். எனவே ஒவ்வொரு பாவ ஒவ்வொரு பன்னெண்டு ராசிகளையும் நாம் அந்த அதிபதிகளையும் சீர்தூக்கி பார்த்து பிறகு இறுதியாக நடக்கின்ற திசை யோகமாக இருக்கிறதா என்று பார்த்தே நாம் குழந்தைக்கு சிசேரியனுக்கான நேரத்தை நாம் குறிக்க வேண்டும். எனவே இங்கு மாதமோ கிழமையோ அல்லது பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்ட நல்ல நேரமோ யமகண்ட நேரமோ ராகு ராகு காலமோ எந்த விதத்திலும் குழந்தையின் தீர் எதிர்காலத்தை தீர்மானித்து மாற்றி அமைக்க, நன்மையாகவோ தீமையாகவோ மாற்றி அமைக்க எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இருக்காது. எனவே குழந்தை பிறப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்பது கோச்சாரம், கிரகநிலை, லக்னம், நட்சத்திரம், சந்திரனின் பயணம், லக்ன யோ யோக திசை, அவயோக திசை, இது போன்ற அமைப்புகளை கணக்கிட்டு நாம் குழந்தையின் பிறப்பு காலத்திற்கு நாம் நேரத்தை தீர்மானிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு சாமானிய மக்களும் இங்கே காலண்டரில் பார்த்து நேரம் குறிப்பதை விட்டுவிட்டு ஒரு நல்ல ஜோதிடரிடம் சென்று நல்ல லக்னம் லக்னாதிபதியின் நிலைமையை கவனித்து ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் ஜோதிடரை ஜோதிடரை அணுகி நேரத்தை தீர்மானிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் வலியுறுத்தி சொல்வது, மாதமோ நாளோ ஜாதக கேலண்டரில் கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ள நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம் இது போன்ற எந்த ஒரு அமைப்பும் குழந்தையின் வாழ்க்கையில் எந்த ஒரு விதி விஷயத்தையும் நட எதிர்காலத்தை தீர்மானிக்காது என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.